மீன் சில்லி பண்ணுறதுக்கு 1 கிலோ அளவுக்கு கறிமீனை வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக மிக்ஸி ஜாரில் 8 சின்ன வெங்காயம், 7 பல்லு பூண்டு, விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி கட் பண்ணி போடும்போது தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் சீக்கிரமாகவே அரைப்படும். அப்படி நீங்கள் கட் பண்ணி போடலைன்னா துருவியும் கூடி போட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அரைப்படுறதுக்கு. இப்போ இது கூட 3 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஹாஃப் லெமன் ஜூஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிடுறேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஏற்கனவே 3 பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கோம், குருமிளகும் சேர்த்திருக்கோம். அதனால் காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் மீன் துண்டுகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மீனில் நல்லா மசாலாலாம் பிடிக்கும். தண்ணியோடு சேர்த்தும் போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மீனில் வந்து மசாலாலாம் ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக ஆகிட்டு மீனை நல்லா மசாலாவோட நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நம்ம இப்படி மேரினேட் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் பொரிக்கிறதுக்காக மீன் துண்டுகளெல்லாம் அதில் சேர்த்திட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மீனை பார்த்திங்கன்னா நல்லா பொரித்து எடுத்துடணும். பாருங்கள், மீன்லாம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் உதிராமல் நல்லா சூப்பராக வந்திருக்குது மீன் சில்லி. நீங்களும் இது போல் வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.